Hi DRGK family, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈஸ்வரன்கிட்ட பேய் வரம் கேட்ட பெண். ஆமாங்க, புனிதவல்லி அப்படிங்கிறவங்க காரைக்காலில் பிறக்கிறாங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே ஈஸ்வரன் மேலே அதிக பக்தி உள்ளவங்களாக இருந்திருக்கிறாங்க. இவங்களுக்கு விரைவில் கல்யாணமும் நடக்குது. இவங்க வந்து கல்யாணம் நடந்து பல அதிசயங்களை சிவனோட அருளால் நடத்துகிறாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட அவர் வீட்டுக்காரர், இது சாதாரண பெண்மணி இல்லை, தெய்வ பெண்மணி அப்படின்னு சொல்லி வந்து பிரிஞ்சு போய் வேறு திருமணம் செஞ்சுக்கிறாங்க. வேறு திருமணம் செஞ்சு இந்த பிறந்த குழந்தை பேர் புனிதவல்லின்னு வச்சுருக்காங்க. புனிதவல்லிக்கு மனசே கேட்கல. நேரடியாக சிவன்கிட்ட போய் எனக்கு பேய் வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவனும் வந்து கொடுத்துட்றாரு. அதனால் இங்கேருந்து, அதாவது காரைக்காலில் இருந்து கைலை மலைக்கு வந்து தலைகீழாகவே நடந்து போகிறாங்க. கைலை மலை புனிதத்தை கருதி சிவன் வந்து அவங்கள வந்து, அதாவது புனிதவல்லியை வந்து அம்மா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அவங்க தான் வந்து காரைக்கால் அம்மையார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. 63 நாயன்மார்களில் இவங்களும் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ நினச்சி நீங்கள் என்ன இந்த பதிவை நினச்சி நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.
ஏன் கை எப்படி தோட்டத்துல பால் வருது? அது எப்படி பால் வருது? அப்படியே.